I am sorry, எனக்கு time முக்கியம் அப்படின்னு கெத்து காட்டியிருக்கார் சிவாஜி. யார்கிட்ட? அதுவும் ஒரு பெரிய லெஜண்ட்ட. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காலம் பொன் போன்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தகைய உன்னதமான காலம் யாருக்காகவும் ஒருபோதும் காத்திருக்காது. இதை புரிந்து கொண்டு வாழ்ந்தவரின் ஒரு சிலர் தான் முன்னேறியிருக்காங்க. இவர்களோட வாழ்வில் தான் எல்லா சூழல்களிலும் இவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். அந்த வகையில் பார்க்க போனாக்க நடிகர் திலகம் சிவாஜியை பற்றி நாம் சொல்லலாம். அந்த வகையில் நடிகர் திலகம் சிவாஜியும் காலத்தை பொன் போன்று மதித்தவர். அந்த காலத்தை மதித்து குறித்த நேரத்தில் செயல்படக்கூடியவர். காலை ஆறு மணி காலையில் ஷூட்டிங் அப்படின்னா அஞ்சு நாற்பத்தஞ்சு மணிக்கே மேக்கப்போடு அந்த இடத்துல அவர் தயாராகி விடுவாராம். ஒரு போதும் காலதாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கே அவரது வாழ்க்கையில் இடமே கிடையாதாம். கரெக்டு டயத்தில் போயிடுவாராம். காலத்தால் ஆற்ற வேண்டிய கடமைகளை தவறாமல் செய்து விடுவாராம். அவரது வாழ்க்கையில் அவர் காலத்தை தவறாமல் கடைபிடித்த ஒரு சுவையான அனுபவத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியை சீர்படுத்தி வளர்க்கும் விதமாக பிரதமர் ராஜீவ்காந்தியை சந்திப்பதற்காக இவர் டெல்லிக்கு போயிருக்கார். இவர் ராஜீவ்காந்தியை சந்திப்பதற்கான நாளும் நேரமும் முதலேயே முடிவு செய்யப்பட்டு விட்டது. அந்த நாளும் வரவே குறித்த நேரத்திற்கு முன்பாகவே போயிருக்கார் சிவாஜி. பிரதமரோட இல்லத்தில் போய் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. சந்திப்பு முடிஞ்சதும் அப்படியே சென்னைக்கு புறப்படுவதற்காக விமான டிக்கெட்டும் ஏற்கனவே எடுத்திருந்திருக்காரு. சிவாஜிக்கு ராஜீவ்காந்தியை சந்திப்பதற்கான நேரமும் வந்துவிட்டது. ஆனால் ராஜீவ்காந்திகிட்டேருந்து இவருக்கு எந்த விதமான ஒரு அழைப்பும் வரவில்லை. சரி கூப்பிடுவாங்கன்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துருக்காரு, கூப்பிடவே இல்லை. சந்திப்பதற்கான நேரமும் முடிந்து விட்டது. ஆனாலும் பிரதமரிடமிருந்து இவருக்கு அழைப்பு வரவில்லை. ஆனால் அதே நேரத்தில் பிரதமர் வெளிநாட்டவர் சிலரை அழைத்து பேசி கொண்டிருந்திருக்காரு. அவரோட நேரமும் முடிஞ்சு விட்டதும் சிவாஜி என்ன பண்ணியிருக்காரு, பிரதமரை சந்திக்காமலேயே விமான நிலையத்திற்கு வந்து விட்டார். கொஞ்ச நேரத்திலேயே பிரதமரிடமிருந்து அழைப்பு வந்ததாம். அவரது உதவியாளர் சார்ஜ் அப்படிங்கிறவர் என்ன பண்ணினாராம், சிவாஜிக்கு தொலைபேசி மூலமாக அழைப்பு விடுத்தாராம். பிரதமரை சந்திச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே சிவாஜி சொல்லியிருக்காரு, பிரதமரை சந்திப்பதற்கான எனது நேரம் முடிந்து விட்டது, இன்னொரு நாள் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். ஆனால் சிவாஜியை எப்படி சந்திச்சு விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜீவ்காந்தி விரும்பினாராம். அப்போது துணை குடியரசுத் தலைவராக இருந்த ஆர் வெங்கட்ராமன்கிட்ட சொல்லி சிவாஜியை காண்டாக்ட் பண்ண சொன்னாராம். அதே மாதிரி அவரும் சிவாஜியை டெல்லியில் நிறுத்திவிட நினைத்தாராம். ஆனால் சிவாஜி யாரோட இதையும் கண்டுக்கலையா. இல்லைங்க, என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசின போது இல்லைங்க எனக்கு இன்னொரு நாளைக்கு நான் வந்து அவரை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாராம். இதற்கு முன் உள்ள வரலாற்று பதிவுகளையெல்லாம் புரட்டி பார்த்தா இத்தாலி நாட்டின் சர்வாதிகாரி முசோலினி விரும்பியும் நேதாஜி அவரை சந்திக்காமல் போயிட்டார். அவரை போலவே ஆளுமை குணமும் தேசப்பற்றும் கொண்டவர் சிவாஜி கணேசன். அவர் நேரத்தை பொன் போல மதித்ததுனால தான் அவர் வாழ்க்கையில் எல்லா இடத்திலும் வெற்றி பெற்றார். நாமும் நேரத்தை பொன் போல மதிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு வந்து இதெல்லாம் நமக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள். அதனால தான் இந்த மாதிரி பதிவுகளெல்லாம் நான் உங்களுக்கு தேடி பார்த்து போடுறேன். இந்த மாதிரி நாம் இருந்தால் தான் நமக்கும் ஒரு ஆளுமை திறன் வரும். நம்மளோட நேரத்தை பொன் போல மதித்தா தான் நாமளும் வாழ்க்கையில் நிறைய இடங்களில் வெற்றி பெற முடியும். அந்த டைம் சென்ஸ் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பாய்.